வணக்கம், இது உங்கள் rasi jodhidam three sixty. இன்று நம்மால் பார்க்கப் போகும் ராசி கன்னி. இந்த ஆண்டு சனி பகவான் மீனம் ராசியில் வக்ரமாக இயக்கப்படுகிறார். இது உங்கள் ராசிக்காரர்களுக்கான ஏழாவது வீடு. இது துணைவர், குடும்ப உறவுகள், வணிக கூட்டாளிகள், திருமண வாழ்க்கை போன்றவற்றை குறிக்கிறது. சனி இந்த இடத்தில் வக்ரமாகச் செல்வதால் உங்கள் வாழ்க்கையில் உறவு பிணைப்புகள் சோதிக்கப்படும். ஆனால் அதை சமாளிக்கும் ஆற்றலும் உங்களுக்கு இருக்கும். இந்த காலத்தில் உங்கள் துணைவருடன் ஏற்படும் ஒவ்வொரு உரையாடலும் முக்கியமாக இருக்கும். சிலருக்கு பழைய சிக்கல்கள் மீண்டும் வெளிப்படலாம். சிறு சிறு வார்த்தை மோதல்கள், தவறாக புரிந்து கொள்வது போன்றவை ஏற்படலாம். ஆனால் நீங்கள் மனநிலையை கட்டுப்படுத்தி தவிர்க்கக்கூடிய சிக்கல்களை தவிர்த்தால் இந்த வக்ர காலம் ஒரு புரிதலுக்கு வழிவகுக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண முயற்சிகளில் தாமதம் காணப்படும். நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் தாமதப்படலாம் அல்லது மாற்றப்படலாம். ஆனால் இது ஒரு சீரான முடிவை தரும் பரிகசிப்பு காலமாக இருக்கும். வேலை தொடர்பான விஷயங்களில் குழப்பம் மற்றும் தற்காலிக பின்னடைவு ஏற்படும். உங்கள் மேலாளர்கள், அலுவலக பணியாளர்களுடன் தட்டுப்பாடுகள் ஏற்படலாம். திட்டமிடும் வேலைகளில் தாமதம் வரும். சிலர் இடமாற்றம் எதிர்பார்ப்பார்கள், ஆனால் அது தள்ளிப்போகும். இருப்பினும் இந்த காலத்தில் உண்மை மற்றும் பொறுப்புடன் செயல்பட்டவர்களுக்கு பின்னர் சனி நல்ல பலன்கள் தருவார். அதேபோல தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளிடம் நம்பிக்கை சோதிக்கப்படும். பழைய ஒப்பந்தங்களில் ஏற்பட்ட தவறுகள் தற்போதைய சூழ்நிலையில் விளைவுகள் தரும். எனவே புதிய பங்குதாரர்கள் அல்லது புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்வது மிகவும் கவனத்துடன் இருக்க வேண்டும். பணநிலை சீராக இருப்பது போல் தோன்றினாலும் சில மாதங்கள் செலவுகள் கட்டுப்பாட்டுக்கு வெளியே செல்லக்கூடும். திடீர் செலவுகள், வீட்டுக்குள் மருத்துவ சம்பந்தமான செலவுகள், கூட்டாளிகள் அல்லது உறவுகளுக்கான நிதி உதவிகள் என பணம் பறக்கும் சூழ்நிலை உருவாகும். எனவே திட்டமிட்ட செலவினங்கள், வட்டி இல்லாத முதலீடுகள் ஆகியவற்றை முக்கியமாக கவனிக்க வேண்டும். உறவுகள் என்று சொன்னவுடன் உங்கள் குடும்ப உறவுகள், பிள்ளைகள், பாக்குடும்ப உறவுகள் மற்றும் நண்பர்களிடம் தவறான புரிதல்கள் ஏற்படக்கூடும். மனநிலை மாற்றங்களை தவிர்க்க யாருடன் என்ன பேசுகிறோம் என்பதில் கவனம் தேவை. குறிப்பாக வாழ்க்கைத் துணையோடு திறந்த உரையாடலை தவிர்த்துவிட்டால் மனம் தூரமாகும். அதே சமயம் உங்கள் வாழ்க்கையில் புதிய நபர்கள் நுழையக்கூடும். அவர்கள் உங்கள் சிந்தனையையும் மாற்றும். உடல்நிலை சிறிது கவலையுடன் இருக்கலாம். சனி பகவான் ஏழாவது வீட்டில் வக்ரமாக இருப்பது காரணமாக மூட்டு வலி, கழுத்து வலி, சிறுநீரக பிரச்சனைகள் போன்றவை வரும். பெண்களுக்கு ஹார்மோன் சமநிலை சிக்கல்கள், ஆண்களுக்கு முதுகு மற்றும் வயிறு சார்ந்த சோர்வுகள் வரக்கூடும். ஆன்மீக பயிற்சிகள், இயற்கை உணவுகள், கட்டுப்பாடான தூக்கம் போன்றவை நல்ல பலனை தரும். இந்த காலத்தில் சனி பகவான் தரும் சோதனைகள் சாத்தியமான தீர்வுகளுக்கான கதவையும் திறக்கின்றன. நீங்கள் பொறுமையுடன், நேர்மையுடன், ஒழுங்கான செயல்களுடன் நடந்து கொள்வதன் மூலம் உறவுகளையும் வாழ்க்கையையும் நிலைநாட்ட முடியும்.
சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகளில் எண்ணெய் அபிஷேகம், கருப்பு உளுந்து, கருப்பு துணி தானம் போன்றவை பரிகாரமாக அமையும். இந்த சனி வக்ர காலம் உங்கள் உறவுகளை சோதிக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் உங்கள் மனத்தையும் வலுப்படுத்துகிறது. நீங்கள் நிதானமாக செயல்படும்போது மட்டுமே வாழ்க்கையின் பெரிய சிக்கல்களும் முடிவுகள் கூட சாதகமாக மாறும். அதனால் இந்த காலம் உங்களை பயமுறுத்த வேண்டியதல்ல, உங்கள் ஆழத்தை உணரவும் உறவுகளுடன் கூடிய பொறுப்பை ஏற்பதற்குமான ஒரு நேர்மையான பயணம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.